நல்ல எண்ணங்களோட நல்ல ஒழுக்கங்களோட வாழ்ந்தவனா கடந்த பத்தாண்டு காலமா பிற மாநிலத்தால் அவன் மதிக்கப்படவே இல்லை, உலகத்துல அவன் கொண்டாடப்படவே இல்லை. இங்க காலில் விழுந்துகிட்டே இருந்தான், முன்னாடி நிற்கிற ஆள் தான் மாறுனுச்சே ஒழிய காலில் விழுகிறது மாறவே இல்லை. தமிழனுக்கு என்ன அடையாளம் இருந்துச்சு? சட்டத்தின்படி நடந்துக்கிட்டான். காவிரிக்காக வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு போனான். நீதிமன்றம் அவனுக்கு சார்பா இருந்துச்சு. ஆனா மத்திய அரசு அதை கேட்க மாட்டேன்ருச்சு. இவன் ஒழுங்கா சட்டப்படி சொன்னதை கேட்டான், அதனாலேயே தமிழை அடி வாங்கினான். முதல் முறையா இது எல்லா பிரச்சனையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு மரியாதை இல்லைன்னா கூட ஒரு மாணவன் கிளம்புனான். இந்த மாணவன் கிளம்பி வந்தான் பாருங்க. எந்த நீங்களே எல்லாரும் சொல்றீங்க அவன் எந்த தவறும் செய்யல, எதையும் அடிச்சு நொறுக்கல, அற வழியில அவன் போராடினான், அமைதி வழியில போராடுறான் அவன் அப்படின்னு அவனுக்கு பாராட்டு பத்திரம் வாசிச்சிருக்கீங்க. தான் போட்ட குப்பையை அவனே பிறக்கிறான். இவ்வளவு சிறப்பா செஞ்ச இந்த தமிழ்நாட்டு இளைஞன் மாணவன் இருக்கான் பாருங்க, அவன் தான் பத்தாண்டு காலமா இந்த சமூகத்தில் தமிழன் வாங்கி வச்சிருந்த அவ பெயரை அஞ்சே அஞ்சு நாள்ல தொடச்சவன். இன்னைக்கு உலகம் பூரா ஒரே ஒரு அடையாளம் தமிழனுக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு சுத்தமா, இவ்வளவு ஒழுங்கோட, இவ்வளவு அறத்தோட, எந்த பதட்டமும் இல்லாம ஒரு போராட்டம் நடத்த முடியுமா? தலைவன் இல்லாத ஒரு போராட்டம்ங்கிறதான் இங்க வாங்கி கொடுத்தா நல்ல பேர் இந்த பிள்ளைய பூரா நமக்கு. இது காலகாலமும் தமிழன் என்பவன் யார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளும் அளவுக்கான ஒரு போராட்டமா நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் நம்புற அன்னைக்கு அவன் விலக்கிக்குவான். நீங்க எல்லாம் பதறாதீங்க. உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னா நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அவன் உங்களை கூப்பிடலையே, நீங்களா ஏன் போறீங்க, நீங்களா ஏன் அவன் கிளம்பணும்னு நினைக்கிறீங்க? அவன் உறுதியா இது தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சான்னா காலையில பட்டியல் நீக்கிட்டான் முடிவு பண்ணா கிளம்புவான். நாளைக்கு காலையில கூட அவன் கிளம்பக்கூடும், நாளைக்கு சாயந்தரமும் கிளம்பலாம். அது அவன் முடிவு இல்லையா? நீங்க ஏன் சொல்றீங்க எல்லாரும் கிளம்பு கிளம்புன்னு? நீங்க கிளம்புங்க, போய் வேற வேலை இருந்தா போய் படத்துக்கு போய் பாட்டு போடுங்க. அவனை கிளம்புன்னு நீங்க சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜல்லிக்கட்டை ஏன் சென்னையில் நடத்தணும்னு கோரிக்கை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை கேட்டாங்க. எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடு பாகுபாடு இல்லாமல் மெரினா பீச்சில் ஆரம்பித்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற அனைத்து தமிழர்களும் நம்மளோட உரிமைக்காக ரோட்டில் போய் போராடி கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றி இது. அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக, ஞாபகப்படுத்துகிற விதமாக ஒவ்வொரு வருஷமும் சென்னையிலையும் மற்ற ஊர் மாதிரியே தமிழர் திருவிழாவாக மாபெரும் முறையில் எல்லா ஜாதி மதத்தினரும் பங்கு பெறுற ஒரு பெரிய விழாவாக நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை தான் நான் வச்சிருந்தேன். ரெண்டாவது விஷயம், மார்க்கண்டேய கட்ஜு முன்னாள் தலைமை நீதிபதி அந்த மாதிரி ஒருத்தரே வந்து இது நிரந்தர சட்டமாக மாறி எல்லா வருஷமும் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடக்க எல்லா வாய்ப்பும் இருக்குது அதிகபட்சமாக அப்படின்னு சொன்னதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் மாணவர்கள் நீங்கள் வந்து வெற்றி கிடைச்சிருச்சுல வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துங்கன்னு சொல்கிறதுக்கோ யாருக்குமே உரிமை கிடையாது. இது மாணவர்கள் மக்கள் ஆரம்பித்து முன்னின்று நடத்துகிற போராட்டம். ஸோ உங்களுக்கு எது ரைட்டுன்னு தோணுதோ தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. எப்படி அற வழியில் நம்ம இந்த ஏழு நாளாக இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோமோ அதே மாதிரி இதுக்கப்புறம் நடத்த போகிற நடக்க போகிற வெவ்வேறு விஷயங்களுக்கான எல்லா போராட்டத்திலையும் ஒரு கடைநிலை தமிழனா, ஒரு சக மனுஷனா நானும் உங்கள் கூட இருப்பேன் அப்படின்றத உறுதியோடு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.